வணக்கம். இப்போ வந்துட்டு முளைக்கட்டிய தானியங்களில் நம்ம பொதுவாகவே பருப்புகள், விதைகள் தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம இன்கேஸ் தானியங்கள் கிடைச்சாலும் கூட நம்ம முளை கட்டுறதுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா முளை கட்டிய தானியங்களில் ஊட்டச்சத்துக்களும் புரதச்சத்துக்களும் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு இயற்கை உணவாக தான் கருதப்படுது. இது பார்த்திங்கன்னா இது முளை கட்டும்போது இதில் வந்து விட்டமின்ஸ் வந்து A, B, C, E, K அப்புறம் வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குற அமினோ அமிலங்களை வந்துட்டு இது உற்பத்தி செஞ்சு தருது. பார்த்திங்கன்னா பச்சை காய்கறிகள் அப்புறம் வந்துட்டு பழங்களை விட அதிக அளவு என்சைம்கள் வந்துட்டு முளை கட்டப்பட்ட தானியங்களில் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிக அளவில் விட்டமின்கள், தாதுக்கள் எல்லாம் அப்புறம் வந்துட்டு அவ் உடம்புக்கு, அதாவது கெட்ட கொழுப்பு நல்ல கொழுப்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உடம்புக்கு அவசியமான கொழுப்பு வந்து இதில் அதிகம் இருக்குது. அப்புறம் பீன்ஸ், கொட்டைகள், விதைகள் இதில் இருக்கிற புரதத்தோட தரம் வந்துட்டு முளை கட்டினதுக்கு அப்புறமா அதிகமாகுது. இப்போ முளை கட்டிய தானியங்களில் இருக்கிறது வந்து அது சில அமினோ அமிலங்கள் வந்துட்டு உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஊட்டமளிக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எடையை குறைக்கிறதுக்கும் செரிமானத்தை சீராக்கிறதுக்கும் உதவும் உதவுற நார்ச்சத்துக்கள் வந்துட்டு முளை கட்டுற தானியங்கள்லையும் விதைகள்லையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உடம்புல இருக்க தேவையற்ற நச்சு பொருட்களையும் கொழுப்புகளையும் வெளியேற்றுவதில் முளை கட்டிய தானியங்கள் வந்துட்டு ஒரு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் வந்துட்டு முளை கட்டுறதுனால வைட்டமின்களோட அளவு வந்துட்டு அதில் அதிகமாக இருக்குது. அதாவது சாதாரண தானியங்கள் உள்ளதை விட இருபது மடங்கு அதிகமான அளவில் வந்துட்டு ஊட்டச்சத்துக்கள் அதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து நம்ம சரியான ஆரோக்கியமான உணவு சாப்பிடாததுனால கொழுப்பை எரிக்கக்கூடிய அமினோ அமிலங்கள் வந்துட்டு நம்ம உடம்புல போதிய அளவில் உற்பத்தி ஆகிறதில்ல. ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து வெயிட் போடுறது, இன்னும் பல வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ இந்த முளைக்கட்டிய தானியங்களை உட்கொ நம்ம எடுத்துக்கிறதுனால உடம்புக்கு தேவையான அமினோ அமிலங்களை வந்துட்டு போதிய அளவில் அதாவது உற்பத்தி செய்ய நம்ம உடம்புல உற்பத்தி செய்ய முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல அந்த அல்கலைன் தாதுக்கள்னு சொல்லக்கூடிய கால்சியம், மேங்கனீஸு அந்த மாதிரி தாதுக்கள் வந்துட்டு இந்த முளைக்கட்டிய தானியங்களை சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு அதிக அளவில் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து புரதம், கால்சியம், சோடியம், இரும்புத்தாது, பொட்டாசியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் ஏ, பி ஒன் அப்புறம் பி டூ வந்துட்டு ரொம்ப அதிக அளவில் இதில் இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா முளை விட்டு அந்த பச்சை பயிறு சாப்பிடும்போது சர்க்கரை நோய் வந்துட்டு கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்புறம் முளை விட்ட கோதுமை சாப்பிட்டா புற்றுநோய் வந்துட்டு மட்டுப்படும். முளை விட்ட எள்ளு சாப்பிட்டா ஒல்லியானவங்களுக்கு வந்துட்டு உடல் போடும், கண் பார்வை மேம்படும். அப்புறம் முளை விட்ட கொண்டை கடலையை வந்துட்டு விளையாட்டு வீரர்கள் அப்புறம் வந்துட்டு கடினமான உடல் உழைப்பாளிகள் வந்துட்டு அதிகமாக சாப்பிட்லாம். இது வந்து தங்களோட சக்தி குறையாமல் வந்துட்டு இது உதவி செய்யும். அப்புறம் முளைவிட்ட கருப்பு உளுந்து வந்துட்டு தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முளைவிட்ட கொள்ளு சாப்பிட்டா உடல் பருமன் வந்துட்டு குறையும், மூட்டு வலி தீரும். எந்தவித நோய்களும் வராமல் தடுக்கிற சக்தியும் இந்த முளைவிட்ட தானியங்களுக்கு உண்டு. கறி, அப்புறம் வந்து பழங்கள், அப்புறம் வந்துட்டு மித்த ஏதாவது நம்மளுக்கு கிடைக்காத காய்கறிகள், இந்த மாதிரி வந்துட்டு ஊட்ட அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம டைம் டு டைம் தான் சாப்பிடுவோம். ஒரு சில பழங்கள் வந்து சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். ஒரு சில காய்கறிகளும் நம்மளுக்கு அப்படி தான். ஸோ இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பிற உணவுகளை போல் இல்லாமல் முளை கட்டிய தானியங்கள் வந்துட்டு வருடம் முழுவதும் நம்மளோட வீட்டில் நம்மளால் தயார் செய்ய முடியும். நம்ம வந்து இந்த முளைக்கட்டிய தானியங்களை வீட்டிலையே தயாரிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து செலவும் குறைவு, அதே சமயத்தில் நம்மளுக்கு ஆரோக்கியம் ஜாஸ்தி. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் முளைகட்டுற இது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து அதுக்கு வந்து மருந்துகளும் பூச்சிக்கொல்லிகளும் அந்த உணவுப் பொருட்கள் மேலே தெளிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம இது இல்லாமல் நம்ம வந்து வீட்டிலையே சுத்தமான சூழலில் நம்ம இதை தயாரிச்சுக்க முடியும். இது வந்து எந்த வகையிலையும் நம்ம சாப்பிட்லாம். அதாவது பச்சையாகவோ இல்லை வந்து வறுத்தோ இல்லை வந்து சமையலில் சேர்த்தோ கூட நம்ம சாப்பிட முடியும். அதனால் இது வந்துட்டு நம்ம வாழ்க்கை முறைக்கு ஏற்ற உணவாகவும் நிறைய ஆரோக்கியம் நின நிறைஞ்ச உணவாகவும் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாதும் நம்ம வந்து வீட்டில் நம்ம ட்ரை பண்ணி குழந்தைகளுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. Thank you.